Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் வந்திருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஷாம்பு கவர் வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ இதை தூக்கி போடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸ் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே நம்ம ஒன் பை ஒன்னாக நான் இதில் சொல்கிறேன். ஸோ எப்பவுமே ஷாம்பு கவரை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஷாம்பு கவர் வச்சு நிறைய க்ளீனிங் டிப்ஸ் நம்ம வீட்டிலையே பண்ணலாம். ஸோ எந்த ஒரு சொல்யூஷனும் இல்லாமல் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ கொஞ்சமாக இந்த மாதிரி கவர் எடுத்திருக்கேன். நான் ஒவ்வொரு முறையும் இந்த ஷாம்பு கவரை யூஸ் பண்ணும் போதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றத இந்த வீடியோவுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஷாம்பு கவரை முடிஞ்ச அளவு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஓப்பன், அதாவது ஒரு எல் ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணால் ஷீட் மாதிரி நம்மளுக்கு ஓப்பன் ஆகும் இந்த ஷாம்பு கவரை. ஸோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு நல்லா இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா இது பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தான் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே பாட்டில் அப்படியே வைங்க, எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ மீதமான தண்ணியை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய யூனிஃபார்ம் எப்பவுமே பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து இந்த கழுத்து பகுதியில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பகுதிகளை அழகாக வந்து அழுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி வேர்வை ஸ்மெல்லுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தை தனியாக பக்கெட்டில், அதாவது வாஷிங் மிஷினில் போடாமல் இந்த மாதிரி தனியாக பக்கெட்டில் போட்டு நீங்கள் ஊற வச்சு அலசிங்கன்னா கழுத்து பகுதியில் வந்து அழுக்கே இருக்காது. அதே போல் நம்ம பசங்க யூஸ் பண்ணக்கூடிய சாக்ஸ் எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து வேர்வை ஸ்மெல் வந்து ரொம்ப வரனால ரொம்ப ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இந்த மாதிரி ஷாம்பு தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சட்டையில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அழகாக போயிடுச்சு, சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்கள் இந்த சாக்ஸுமே அழகாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷாம்பில் வாஷ் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற இந்த லஞ்ச் டவல். இந்த லஞ்ச் டவலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இது ஸ்மெல் இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக தான் துவைப்போம். ஸோ இந்த மாதிரி ஷாம்பு கவரில் கூடி அழகாக வந்து வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து ஊற வச்சு துவைச்சிட்டிங்க அப்படின்னா, ஸோ நிறைய நான் வந்து லஞ்ச் டவல் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக நான் துவைச்சிடுவேன். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா சூப்பராக அழுக்குமே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சோம்ல அந்த ஷாம்பு தண்ணி, அதை வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து வாஷ்ரூம் போயிட்டு வரும்போதும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்ல நறுமணத்தோடு இருக்கும். இப்போ வந்து மழைக்காலன்றனால ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து ரூம் ஸ்ப்ரேவும் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் வாஷ்ரூம் போயிட்டு வரும்போது லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் பாத்ரூமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பார்க்கலாம். ஸோ அதுக்காக சேம் பார்த்தீங்கன்னா அதே தண்ணியில் இன்னும் கொஞ்சமாக வந்து ஷாம்பு கவர் நம்ம கட் பண்ணி போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துக்குங்க.
இப்போ இது கூடவே வந்து அந்த கவர் எல்லாமே, அதாவது ஷாம்பு கவர்லாம் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு வந்து கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எல் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நடுவில் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அழகாக நமக்கு ஒரு ஷீட் மாதிரி வரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஷாம்பில் இருக்க கவர் எல்லாமே வந்து தனியாக வரும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம கால் மேட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம்ல. ஸோ அந்த கால் மேட்டை வந்து நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலுமே வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த பேட் ஸ்மெல்லாம் போகிறதுக்காகவும் அதே சமயத்தில் அழுக்கு போகிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஷாம்பு கவர் வச்சு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ இந்த தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம கால்மெட் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம்ல. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து, அதாவது வெது வெதுப்பாக தண்ணி வந்து பக்கெட்டில் ஊற்றி ஊற வச்சதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா அழுக்கு போகும். அது மட்டும் இல்லை, இந்த கவரை வந்து தூக்கி போடாமல் வேஸ்ட்டாக இந்த மாதிரி பசங்களோட இன்னர் வேர்லாம் இருக்கும்ல, அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே நல்லா வாசனையாக இருக்கும். மழைக்காலத்துலாம் வந்து துணி பார்த்திங்கன்னா எதை நம்ம துவைச்சி வச்சாலும் ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் துணிகளை எடுக்கக்குள்ளே கூடி நீங்கள் இந்த மாதிரி அழகாக வச்சு விட்டுடலாம். புது துணிகள் கூடி அதேமாரி தான். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். வேறு எந்த நறுமண பொருளும் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே போல் பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய ட்ராவல் பேக். இது ட்ராவல் பேக்லாம் எப்போனா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம மேலே எடுத்து வைக்கும்போது ரொம்ப நாள் வந்து க்ளோஸ் பண்ணாமல் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்காக இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு டிஷர்ட் தான் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் இப்போ வீட்டில் கட்டின பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போட்டுட்டிங்கனாவே அழகாக நம்மளுக்கு ஒரு கவர் மாதிரி கிடைக்கும். எந்த ஒரு டஸ்ட்டுமே படியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ப்ரெஷ் எல்லாம் இருக்கும். ஸோ அப்பப்போ பார்த்திங்கன்னா அந்த குச்சி எல்லாமே வந்து தானாக கலண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி கலண்டு வரக்கூடிய இந்த குச்சி பார்த்திங்கன்னா நம்ம மாட்டி விட்டாலுமே பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து கலண்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி ரொம்ப சூப்பரான முறையில் பார்த்திங்கன்னா டைட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு கவர் தான் எடுத்துக்கோங்க. இந்த கவரை வந்து நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குச்சி பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி சுற்றி விட்டுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வந்து நல்லா இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டிங்கனாவே சூப்பராக நல்லா டைட்டாகிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அடுத்த ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம என்ன தான் மாப்பு வச்சு வீடு தொடச்சாலும் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ஒரு மாதிரி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி மாப்பில் வந்து ஒரு துணியை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக நம்ம எந்த ஒரு ஈரப்பதம் இல்லாமல் க்ளீனாக நம்ம தொடச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி காட்டன் கிளாத் தான் எடுத்துங்க. அதை வந்து முக்கிய ஷேப்புக்கு நம்ம நல்லா மடக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து சென்டராக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு ஒரு ஹோல்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து மாப்போட இந்த பகுதி, அதாவது குச்சி பகுதி தனியாக எடுத்துகிட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி அந்த துணியை போடுங்க.
போட்டதுக்கப்புறம் வந்து இது கொஞ்சம் லைட்டாக வந்து ஹோல்ஸ் பெருசாகிடுச்சு, கொஞ்சம் பார்த்து சின்னதாக போடுங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி அழகாக மடக்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே வச்சுட்டு, ஸோ இதுக்குள்ளே வந்து அந்த குச்சியை வச்சு வச்சு நம்ம லாக் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து டைட்டாக வந்து நமக்கு லாக் ஆயிரும். இந்த மாதிரி மாப்பிள்ளை துணி போடுறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு தொடச்சிட்டே இருப்போம். அதே போல் ஈரப்பதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மேல் பகுதியில் லைட்டாக மடக்கி விட்டு நம்ம தொடச்சோம் அப்படின்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தொடச்சோம் அப்படின்னா ஈரமுளையை தான் அங்கங்கே இருக்க தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து வைப் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி லெமன்லாம் வாங்கணும் அப்படின்னா நல்ல சாறு வரணும்னா லைட்டாக இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து லெமனை வந்து பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெமன் சாறு வரும். இன்னொன்று மெத்தட்லேயுமே வந்து லெமன் சாறு எடுக்கலாம். இப்போ அதிகமாக வந்து லெமன்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் லெமனை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் வந்து பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும் லெமன் வந்து நம்மளுக்கு பிழியறதுக்கு. சாறுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அழகாக நம்மளுக்கு லெமன் பிழியலாம். இப்போ பாருங்கள், லெமன் நான் பிழிஞ்சு காட்டுறேன். ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸோ இந்த மாதிரி நம்ம பிழியலாம். எப்பவுமே வந்து நீங்கள் லெமன்லாம் வாங்குறீங்க அப்படின்னா தோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெஸ் பண்ணும் போதே தெரியும். லைட்டாக வந்து தண்ணி வெளியே வர மாதிரி இருந்துச்சுன்னா வந்து அதனுடைய தோல் பகுதி வந்து ரொம்ப கனமாக இருக்கும், சாறு அதிகமாக வராது. ப்ரெஸ் பண்ணும்போது தண்ணி எதுவுமே வராமல் இருந்துச்சுன்னா சாறு வந்து உள்ளே நல்லா அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணி வாங்கணுங்க லெமனை. பாருங்கள், லெமன் வந்து பிழிறதுக்கு கூடி அழகாக இந்த மாதிரி சாப்பாடு எடுப்போம்னா அந்த கரண்டியில் அழகாக பிழிஞ்சிங்க அப்படின்னா விதை தனியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி போட வச்சிருக்க இந்த ஷாம்பு கவர் வச்சு ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த அந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.